வாங்க, வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
பாவா, ஆ கோழி சுடு சுடுன்னு கேட்குத பேத்தி, அதுக்காக ஒரு கோழி சுட்டு கொடுத்துர்லாம், சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக நம்ம இன்னைக்கு செய்யலாம் வாங்க.
சரி, செய்யலாம்.
ஆ அது ஏன் அது நம்ம முன்ன பண்ண செய்யலை தான், இன்னைக்கு இதுக்காக எல்லாம் செய்யறத பார்த்துட்டு செய்யலாம், செஞ்சு பார்த்துடலாம்.
அது எப்படி செய்யறதுன்னு தெரியலையே. ஆ ஆ எல்லாம் கீற்று கீற்று அறுத்து அதுக்கு என்னடா பழம் போட்டு எல்லாம் செய்யணுமா?
ஆ அதுக்கு மிளகுடி உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி அப்படி கம்பி மேலே வச்சு சுடுறது.
அது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது.
சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ
நாம் செய்யறத பாட்டு இல்லை, அவங்களும் செய்யட்டும்.
ஆ சரி, செய்யட்டும்.
ஆ
நாம் செய்கிறது இப்போ அரைக்குறையாக தான் செய்ய போகிறோம்.
இல்லை இல்லை நல்லாவே செய்யலாம். அது என்ன வந்து
நான் புதுசாக செய்கிறது எப்படி தெரியலையே.
இல்லை, எல்லாம் உப்பு காரம் மிளகுடி எல்லாம் போட்டு க்ளீனாக செஞ்சோம்னா ஏன் நல்லா இல்லாத போயிடும், சூப்பராக இருக்கும்.
அப்படியா? சரி, அப்படித்தான் செஞ்சிடலாம் விடு.
ஆ
ஏன்னா அது அது அனுபவம் படணும்.
அதெல்லாம் செஞ்சு பார்க்க என்ன அது என்ன நாட்டில் தெரியாது விஷயம்.
ஆ ஏன் பார்த்துடலாம் விடு.
ஆ
என்ன பேருன்னு எங்களுக்கே தெரில. ஆ ஆ
அது பேர் வந்து என்னமோ கிரி கிரின்னு சொல்லிச்சு.
ஆ
அது கிரின்னா அது என்னன்னு சொல்கிறது
அது என்னமா தமிழியா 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 தமிழுக்கு தெரியல.
தெரியாத படம் கூட பரவாயில்ல, அது என்னமோ கிரின்னு தான் எனக்கு தெரிஞ்சுது. ம்
அது தமிழ்னாக்கா அது என்ன தமிழ்னு எனக்கு தெரியல.
சரி, தெரியாது போனால் போதும், நம்ம செஞ்சு பார்த்துடலாம் விடு. சரி, தெரியாது போனால் போதும், சுட்ட கோழின்னு வச்சுக்கலாம்.
ஆ
எல்லாம் நான் க்ளீனாக செஞ்சால் எல்லாம் நல்லா இருக்கும்.
அப்போ நல்லா கிளீனாக எல்லாம் போட்டு வச்சுங்க.
ஆ
காரம் போட்டாக்கா எல்லாம் சரியாக போயிருங்கிறிய.
ஆ அது எப்படி செய்யறதுன்னு வாங்கெல்லாம் பார்க்கலாம்.
தம்புரி எப்படின்னு தெரியலப்பா. வாப்பா தம்புரியது பார்க்கலான்னு பாருங்க.
பாருங்க, கோழியை தீ எப்படி சுத்தம் பண்ணி கறியே சுடுறோம் பாருங்க.
எப்
பாருங்க, அப்படிதான் செய்யணும்.
அப்படியே சாந்தெல்லாம் போட்டு பூசி அப்படியே வச்சு சுட வேண்டியதான்.
ஆ சாந்து எப்படி தயார் பண்ணுறது பாருங்க. மிளகு தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம்,
ரெண்டு எலுமிச்சை பழம் சார் புளிஞ்சிக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
ஆ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்
தேவையான அளவுக்கு போட்டுக்கோ.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
சரி, அடையாளாச்சு மறுபடியும் பூசலாம்.
சாந்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கோழி எடுத்து வச்சு சாந்தெல்லாம் கோழிக்கு பூசலாம். வடிச்சு போடு.
நல்லா கீத்து கீத்தா இருக்குதுல்ல, அதுக்கெல்லாம் போடு.
அந்த சந்தில் இறக்கிடுவோம்.
நல்லா சாப்பிடக்குள்ள இல்லை பல்லு இல்லாததுக்கு சாப்பிடக்குள்ள எவ்வளோ ருசியாகுதுன்னு சாப்பிட்ற.
தையல் இறங்கினா தான். ஆமாம் ஆமாம்,
ஆ அதுக்கு தான்.
அதுக்கு தான் சாந்து பூசுறது சொரணியை சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ நல்லா சூரனையாக எடுத்துக்கிட்டு எப்படி சாப்பிட்ற, எலும்பு எடுத்துக்கிட்டு இப்படி கடிக்கிற அப்படி.
சொரணியா சரி சரி.
மேடம் ஆனால் இதை எலும்பு எடுத்துக்கிட்டு இப்படி கடிக்கல பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், எலும்பு பல்லு இருந்தாக்க மெல்ல எலும்பையே மென்று தின்னுருவாங்க.
ஆ பல்லு இருந்துச்சுன்னா எலும்பை கொடுத்துன்னு போடுவேன், பல்லாத்துக்கு தான் அப்படி.
அதனால இங்க இந்த தூரத்தில்
நாங்களாம் கேள்வி பேச்சுவாங்கன்னு கொஞ்சம் கூட இல்லை, எடுத்துக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டா அப்படி.
என்ன போறியா கேலி வேற அதில் திங்கிறதுக்கு.
ஆ அதான் நாத்தனா மாதிரி கேள்வி பேச்சுவாங்கன்னு இல்லாத எடுத்து கையில் பிடிச்சிக்கிட்டு எப்படி my my எங்கெல்லாம் பழிச்சு கட்டிக்கிட்டு இருக்குங்கிற அப்படியா?
பண்ணா அப்படி தான் சாப்பிடுவோம் நாங்கள், அப்படி தான் சாப்பிட்டு பழக்கம்.
ம் அப்படியா? சாப்பிடுங்க சாப்பிடு,
வியாபாரத்தில் ஏன்னா ஏமாற்றியா சாப்பிட்றோம்.
அது ஒன்றும் இல்லை.
சாப்பிட்றதுக்கெல்லாம் போய் ஏமாத்துறதில்ல.
ம் மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு கலக்கி உப்பு இதெல்லாம் போட்டு பூசிட்டோம் பாருங்க.
ம், எல்லாம் அதுலேயே ஏறிக்கும்.
ம்
சாந்து அதுலேயே ஏறிக்கிச்சு.
ஆ ஆ
நான் அது இன்னும் கொஞ்சம் இருக்குதுல்ல, இன்னும் நல்லா சாந்து ஏறிக்கும்.
ம் அரை மணி நேரம் ஊற்றுங்க, அப்புறமே பார்க்கலாம்.
ம்,
அதை அதெல்லாம் வலிச்சு இது எடுத்துக்கிறேன், நீ இதில் ஊற்று.
ஏங்க இது ஒரு
ம் இது கோழி நல்லா ஊறிக்கிச்சுங்க. அடுத்த மசாலா கலக்கலாம். நல்லா ஊறிக்கிச்சு, அடுத்த மசாலா போட்டு கலக்கலாம்.
இருங்க.
தயிர் ஒரு கப்பு சேர்த்திக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் போட்டு
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
போட்டுக்கலாம்
வெறும் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
போட்டுக்கலாம்
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
வெந்தயக்கீரை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆ ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறோம், கொஞ்சமாக உப்பு தூள் போட்டுக்கலாம்.
ஏன் போட்டுக்கலாம். போட்டு பேயினாங்க.
நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
ஆ
இப்படி தான் நல்லா பிணையணும். இப்படி கலக்கினா தான் நல்லா காரம் நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா கலக்கியாச்சு.
அப்படிதான் கலக்கணும்.
ஆ
இப்படி கலக்கினா தான் கரெக்டாக இருக்கும்.
ம் மறுபடியும் கோழிக்கு மசாலா தடவிக்கலாம். நல்லா கலக்கி விட்டேன். அந்த கோழி எடுத்து இதில் வை, மசாலா தடவலாம்.
ஆ ஆ வைக்கலாம் வைக்கலாம். ம் வச்சுட்டேன். நல்லா பூசணும்.
ம்
என்ன உப்பு காரமும் இங்கே பார்க்குது. அவ்வளோதான். மிச்சமாக்குதா கம்மியாக்குதா
இது வரலும் உப்பு தெரியுது. நல்லா அள்ளி அள்ளி பூசு.
தான் பூச்சிக்கிட்டு தானே இருக்கிறேங்க.
ஆ அப்படியே நல்லா கலங்கணும். அதுக்கு எல்லாம் ஒட்டணும்ல.
ஆ
சைலம் போய் உள்ளே இறங்கணும்.
ஆ இந்தாண்ட திருப்பணுமே. நேரம் வை.
காரம்
காரங்கதா.
இந்த மாதிரி உள்ளே எல்லாமே சைலம் பாருங்க, நல்லா காரம் ப உள்ளே எல்லாம் போட்டோம். இது அதுலேயே வச்சிடலாம்.
ஆ போ போட்டுக்கலாம்.
குடமிளகா ஒரு குடமிளகாய் அறுத்து நல்லா நீள நீளமாக அதுலேயும் போட்டுக்கலாம்.
அதுலேயே அதுலேயே போட்டுக்கலாம்.
வெங்காயம் பெரிய வெங்காயம் பாருங்க, ரெண்டு வெங்காயம் அறுத்து ரவுண்ட் ரவுண்டாக உள்ளே போட்டுடணும். கருவேப்பிலை ஒரு புடி போட்டுக்கலாம். மிளகா ரெண்டு சேர்த்திக்கலாம்.
ஆ ம்
கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டு அதிலே பேட்டி போட்டுக்கலாம். போட்டு
நல்லா போட்டு மசாலாலாம் போட்டோம். நல்லா கட்டு கம்பி போட்டு கட்டி வச்சு வேவிக்கணுங்க. அடு கோழி நல்லா ஊறுட்டுங்க. அதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சு நல்லா எரிட்டோம்.
ஆடை பார்த்து வச்சு எரியட்டும்.
அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி அடுப்பு கறி வச்சுக்கோங்க. பாரு எப்படி நான் அடுக்கி வச்சுக்கிறேன்னு அந்த மாதிரி அடுப்பு பிடிக்கணும். கோழிக்கு மசாலா போட்டு கலக்கி ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இனிமேல் கம்பி வச்சு நல்லா சுடலாம். பாருங்க, நெருப்பு தங்கலான்னு நெருப்பாயிடுச்சு. கம்பி நாமளே ரெடி பண்ணிக்கிட்டோங்க. ம் பாருங்க, நல்லா ஊறின கோழியை எடுத்து வைக்கிறேன் பாருங்க.
சரிங்க. சாயந்தரம் அதை பண்ணி வச்சு
நாங்கள் செய்கிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திங்கக்குள்ள மட்டும் அப்படி திங்கிற, இப்போ திணி போட பார்க்கலாம்.
ஆ அது பட்டு திருப்படா.
ஆ அப்படியே திங்கக்குள்ள அப்படியே நாற்று நாளுக்கு இருக்கிறான்னு தெரியாத கூட திங்குறேன்.
ம் ஆ ஆமாம், தெரியாத கூட தான் தின்னுவேன். எங்கே அதை காணுது?
பாருங்க, இதுக்கு மேலே வெண்ணெய் சேர்த்திக்கலாம்.
அந்த உருவி அப்படியே எல்லாம் தொடச்சிடு. ஒரே தலை ஒன்று பெரிய தலை தான், அப்புறம் எப்படி அது அடியில் வர்றது.
வெந்திருக்கா?
ஆ எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். ஆ நல்லா வெந்து போச்சு.
ம் ஆ
ஆ
மேலே இருந்தால் நல்லா நம்மளுக்கு இதாயிரும். இப்போதான் கரெக்டான பதம்.
ஆ பாவா ஆ சாப்பிடலாம், ரெடியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஒரு பொழுதே ஆகி போச்சு.
பொழுதே ஆயிடுச்சு. இன்னும் மாடு பிடிச்சது தண்ணி காட்டல, தீனி போடல, பில்லு பிடிங்கல.
இன்னும் இல்லை, புல்லு பிடுங்கலை, ஒன்றும் பண்ணலை.
என் மவ வேற என்னவா இன்னும் ஒரு பொழுதே பண்ணிட்டுக்கலாம்ப்பா.
எங்கள் மருமக கேட்பா புல்லு பிடுங்கலைன்னு தான். நான் என்ன பண்ணிட்டு வா, இதே சரியா போச்சு நேரம், அதனால நேரம் ஆகி போச்சு.
சரி, இன்னைக்கு இன்னைக்கு கோழி சுட்டோம், அதனால ஒரு பொழுதே போனாலும் சரின்னு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துட்டோம்.
சரி.
பாவா சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ சரி. சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் காசா வந்து எல்லாம் போட்டு ரெடியாக பண்ணி சுட்டுக்கிறோமா, அவ்வளோ நல்லா இருக்குது பாரு, சூப்பராக இருக்குது.
சாப்பிடுங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
செஞ்சு சாப்பிடு.
ரெட்டை ரோஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
ஆ
சீக்கிரமாக சரி பில்லு பிடுங்க. நம்ம மாட்டெலாம் பிடிச்சா தண்ணி காட்டுறேன்.
ஆ அப்படியா?
ஆ பொழுதாச்சு.
சரி சரியா பண்ணுறேன்.
எடுத்துட்டு போகிறோம்.
ஆ தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா.
நான் எடுத்து போய் வச்சுட்டு ஆ.
நான் அப்படியே கிளம்புறேன்.